எல்லாரும் சதி பண்ணி ஒரு நிரபராதியை ஜெயிலில் தள்ளிட்டாங்களே. உன் இனத்தை நான் தான் கொன்னேன்னு எல்லாம் என்னை தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. நீயாவது நண்பன் போயிட்டேன். இந்த என்னோட அன்பு பரிசை ஏத்துக்கோ ப்ளீஸ். என்ன சொல்றாலும் நம்புறாங்க இந்த பாவி பயலுங்க. நெல்லிக்கண்ணீர் ஒடிச்சிட வேண்டியதான். நல்லா பீஸ் பீஸாக வெட்டிடுவோம், அப்பதான் நல்லா வேகும். சமையல்ல நம்மள மிஞ்சி அந்த உலகத்துல ஆளே இல்லை. அந்த அளவுக்கு டேஸ்டா சாப்பிட்டேன். சார், உங்களுக்குலாம் ஒரு விருந்து வச்சிருக்கேங்க சார், சாப்பிட்டுங்க. சாப்பிட்டு என்ன மட்டும் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டீங்கன்னா போதும். சியர்ஸ். உன்னுயிரை கொடுத்து என்னை வாழ வைத்த நண்பா, நீ மீண்டும் பிறப்பாயடா. ஆஹா, முட்டை கோஸ் தர பாம்பு கடிச்சிருச்சே. டாக்டர் என்னை காப்பாத்துங்க, என்ன ஒரு அனகோண்டா பாம்பு கடிச்சிருச்சு. நல்ல வேளை டாக்டர் என்னை காப்பாத்துக்க. ஐயோ, பாம்பு உங்களே கடிச்சிக்கிச்சா? எல்லாரையும் நீங்க காப்பாத்துறீங்க, உங்களை யார் டாக்டர் காப்பாத்துறது? டாக்டர் தான் எல்லாருக்கும் ஆப்ரேஷன் பண்ணுவாரு. நான் டாக்டருக்கே ஆப்ரேஷன் பண்றேன்டா. பாம்பு கடிச்ச கறியை சாப்பிடலாமா? சாப்பிடுவோம். இந்த வெடிகுண்டு தான் என் வாழ்க்கைக்கு விளக்கேற்றி வைக்க போகுது. ஏ, வாழை மீனுக்கு வேலங்கு மீனுக்கு கல்யாணம். எனக்கு என்னோட ஆளுக்கு நடக்க போகுது திருமணம். மீன் வறுவல், மீன் வறுவல் வாங்க. ஒரு பீஸ் 100 ரூபா தானே, வாங்கிக்கிங்க. அது என் காசு இருந்துருச்சு. எனக்கு அந்த வைர மோதிரத்தை கொடுங்க, இது நல்லா இருக்கு. அம்மு, நான் இன்னைக்கு திருடவே மாட்டேன், உழைச்சு சாப்பிடுவேன். என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா? ஏதோ போய் சொல்லி கல்யாணத்தை பண்ணியாச்சு. ஐயோ பேயி, ஐயோ பேயி அப்படின்னு சொல்லி பாத்தியா? வெளியில வாடி, கண்ணரண்டே நோண்டு போவேன். நீ என்ன குளிக்கவே குளிக்க மாட்டியா? இனிமே எல்லா வெட்டு வேலையும் நீ தான் செய்யணும். நீ காஞ்சனா பேயா இல்ல அரண்மனை பேயா? எந்த படமா இருந்தாலும் இப்போ வயிறு வரைக்கும் சிரிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். இப்போ வந்து காமெடி பண்ணிக்கிட்டு ஒரு நல்ல மாம்சம் போடு. மாம்சம் மட்டும் ஒழுங்கா இல்லைன்னா உனக்கு ஒரு பாயசத்தை போட்டு பார்த்து. என்ன வீடியோ பார்க்குற யாருமே ஃபாலோ பண்ண மாட்டேங்கிற இல்லாம. என் அளவுக்கு நல்லா சமைக்கிறதெல்லாம் ஓகே தான். ஒன் சைடாவது படுத்து படுத்து கழுத்து சிரிப்பிச்சு என்னன்னு பாரு. மயிலு, உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு, என்ன இப்படி இளைச்சிட்டா? வா, நம்ம வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக பார்க்கலாம். தலை துவைக்கணும், அப்பெல்லாம் சளி பிடிச்சிப்போம். உனக்கு பிடிச்ச பானிபூரி வாங்கி தரேன். இந்த லைட்டாக குடி. மோந்து பார்த்தே போதே ஆகாம முடியாது. இவ்வளவு ஆட்டு பண்ண நினைச்சியா? என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் ஸ்ட்ரீட் பண்ண. கரடி மாமா, கரடி மாமா, எங்கே போனீங்க? டேய் நண்பா, உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சா? இரு, நான் போய் விளையாட்டம் கறியா வாங்கிட்டு வர்றேன். எலும்பு சேர்த்து போறான்னா போட மாட்டேங்கிறான். இதே பொம்பளை பிள்ளைன்னா போட்டிருப்பான். அவனுக்கு ஒரு நாள் இருக்கு. வீட்டில் வெள்ளாட்டம் கறி சமைச்சிருக்கேன், அதான் உனக்கு தெரியல. அதான் வந்துரு. கடா கடா வண்டி. நம்ம இப்படி மூணு பேரும் ஒன்னா குடிச்சு எவ்வளோ நாளாகுது. நாளைக்கு சாப்பாட்டுக்கு இவங்களை சமையல் பண்ணிடலாமா?